வணக்கம் நண்பர்களே. நீங்கள் இப்போ பார்க்குற காணொலி பார்த்தீங்கன்னா எதையாவது சுட்டுட்ருக்கா, நெருப்பில் போட்டு சுட்டுட்ருக்கா அப்படின்னு தான் இப்போ இருக்கவங்களுக்கு, இப்போ இருக்க சந்ததிகளுக்கு தெரியும். தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா இது மிகவும் பிரபலம் என்று சொல்லலாம். அதாவது தொண்ணூறுகளில் இதுதான் நொறுக்கத்தீனி. அதாவது பள்ளி விடுமுறை நாட்களிலும் ஆடு மாடு மேய்ப்பவர்களும் இதை தான் விரும்பி பயன்படுத்துவார்கள். புராண கதைகளிலும் திரைப்படங்களிலும் பழைய திரைப்படங்களிலும் நீங்கள் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கதைகளிலும் வசனங்களிலும் கேட்டிருப்போம். அதுபோல் இது இந்த பழத்தை வந்து சுட்டும் திங்கலாம், சுடாமலும் திங்கலாம். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கனி. அழிந்து வரும் மரங்களில் இதுவும் ஒன்று. அதாவது இதனுடைய இனத்தை வந்து மரங்களை வெட்டி சூளைகளுக்கு அனுப்பப்படுகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இது பனம்பழம். பனம்பழம் என்றும் பனங்காய் என்றும் சொல்வார்கள். இப்போ பனம்பழத்தை தான் சாப்பிட்றோம், பார்க்குறோம் நம்ம. பனமட்ட பனம்பழம் என்ற யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா மிகவும் பிரபலம். அவர்கள் பார்த்திங்கன்னா சமூக கருத்துக்களை நகைச்சுவையாக சொல்வதனால் அந்த யூடியூப் சேனல் வந்து மிகவும் பிரபலமாக உள்ளது. அது மட்டும் இல்லை, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக என்னவோ அவர்கள் அந்த யூடியூப் சேனலுக்கு பனம்பழம் பனமட்டை என்று தான் பெயர் வைத்துள்ளனர். நல்ல பே பிரபலமான ஒரு யூடியூப் சேனல் அது. அதுபோல் இந்த இந்த பனம்பழம் ஒரு அருமையான ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு பானம் என்றாலும் இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா இன்று இருக்க சந்ததிகளுக்கு இது தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா முன்ன தொண்ணூறுகளில் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க மாதிரி நொறுக்கு தீனிகள், அந்த பலகாரங்கள், எண்ணெய்கள் பொரித்த கண்ட எண்ணெயில் பொரித்த அந்த பலகாரங்கள்லாம் கிடையாது. அப்போ பள்ளி விடுமுறை நாட்களிலும் பள்ளி இடைவேளைகளிலும் சிறு பிராயத்தில் இருக்கும்போது குழந்தைகள் பார்த்திங்கன்னா இந்த பனம்பழத்தையும் நொணாக்கனிகள், வேப்பம் கனிகள் இது போன்ற கனிகளைத்தான் நொறுக்கு தீனிகளாக உண்டு வாழ்ந்தனர். அன்று அன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா சிறார்களும் சிறுமிகளும் உடல் பலத்தோடும் எலும்புகள் வலுப்பெற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு வாழ்ந்தனர் என்று சொல்லலாம். இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா இது வாய்ப்பில்லை. இப்போ இதை நம்ம சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சொல்வது போல் இது இந்த கனியை வந்து சுட்டும் சாப்பிடலாம், சுடாமலும் சாப்பிடலாம்.
இந்த கனியை நாம் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அப்போல்லாம் இந்த பனம்பழத்தை சாப்பிட்டு பனங்காய் பனம்பழம் அந்த பொம்மைகளை செய்து அதுக்கு கண் காது மூக்கு வைத்து அழகை பார்த்து அது ஒரு சிறு பிராயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு விழாவாகவே ஒரு சிறு விழாவாகவே சிறு பிள்ளைகள் நம்ம செய்வது வழக்கம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மரம்தான் பனை மரம். பனம்பால் தென்னம்பால் என்று நமது தலைவர்கள் மேடைகளில் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக வலியுறுத்தி வந்தாலும் இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா அது மக்களிடம் ஓரளவுக்குத்தான் பயன்பாடு உடையதாக உள்ளது. இந்த பனம் பழமானது பனை மரங்களை சுற்றி கொட்டி கிடந்தாலும் யாரும் எடுத்து பயன்படுத்துவதாக தெரியவில்லை. அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சிறுபிராயத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் இந்த பனம் பழங்களை தேடி அதை பச்சையாகவோ அல்லது அதை சுட்டோ பயன்படுத்துவோம். அதில் பார்த்தீங்கன்னா மூன்று கொட்டைகள் இருக்கும். சில பனம்பழங்களில் இரண்டு கொட்டைகள் தான். அதிலே சில பேர் நாலு நான்கு ஐந்து பேர்கள் சென்று நாம் தேடி பிடிக்கும் பொழுது சில கனிகள் குறைவாக இருக்கும். அதை பார்த்திங்கன்னா அது போட்டி போட்டுக்கொண்டு உனக்கா எனக்கு என்று போட்டி போட்டுக்கொண்டு நாம் பயன்படுத்துவது வழக்கம். அப்படி கிடைக்கும் கனிகளில் பார்த்திங்கன்னா அந்த எறும்புகள் ஈக்கள் மொய்த்து கொண்டிருக்கும். இன்றைய சூழலிலும் பார்த்திங்கன்னா எறும்புகள் ஈக்கள் அந்த பூச்சிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இது போன்ற இயற்கை சார்ந்த கனிகளை தான் விரும்பி உண்ணுவதாக நம்ம காணொலிகளில் பார்க்குறோம். வீடு சார்ந்த நம்ம வய வயல்வெளிகளில் இருக்க மரங்களிலும் பார்க்குறோம். இப்போ பனைமரம் பனைமரமானது அரிதாகி கொண்டு வருகிறது. என்னதான் அரசியல் தலைவர்கள் வந்து பனம்பால் தென்னம்பால் என்று மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக அவர்கள் மேடைதோறும் முழங்கி வந்தாலும் மக்களிடம் ஓரளவுக்கு தான் எடுபடுகிறதே ஒன்று முழுமையாக சென்றடையவில்லை. இந்த பனைமரமானது அந்த பனைமர பூக்கள் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதங்களில் அந்த பனம் பூவோடு அந்த கறிக்கொட்டையும் சேர்த்து அரைத்து துணிகளில் சுற்றி மூன்று குச்சிகளில் வைத்து அது கார்த்திகை மாதங்களில் சிறார்கள் பயன்படுத்துவது வழக்கம். அது சிறு நெருப்பு அது மக்களுக்கு ஒரு விளையாட்டாக இருந்தது. இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா மொபைலில் அதாவது கைபேசிகளில் மொ சிறார்கள் எல்லாம் மூழ்கிவிட்டனர் என்று சொல்லலாம். ஏன்னா இது போன்ற மரபு சார்ந்த விளையாட்டுகள் எல்லாம் மறந்துவிட்டனர். அதனால்தான் ஆரோக்கியம் குன்றி சிறு பிராயத்திலே கண்ணாடி போடுவதும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதும், இப்படி இப்போ எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு நாம் ஆட்கொண்டு இருக்கிறோம். இந்த பனம்பழமானது பார்த்தீங்கன்னா, அந்த பனம்பழத்தை நம்ம நன்றாக ச அதை நம்ம சிறு பிராயத்தில் எடுத்து அந்த பழம் கனிகளை உறிந்துவிட்டு அதில் நார்கள் இருக்கும். அந்த நார்களை வைத்து சின்ன சின்ன அந்த மு அதை கண்ணு காது மூக்கு வைத்து அது ஒரு பொம்மை போல் செய்து ஒரு சிறு பிராயத்தில் விழாவாக ஒரு சிறு விழாவாக கூட்டாஞ்சோறு என்று சொல்வார்கள், அதேமாதிரிலாம் செய்து விளையாடுவது வழக்கம். இப்போ நாம் பார்த்தோம்னா இந்த மரத்தடியில் நிறைய கொட்டி கிடக்குது பாருங்கள். அது ஒன்று தான் நமக்கு கிடைக்கிது. மீதெல்லாம் பூச்சிகள், சிறு வண்டுகள் அது தன் பசிக்காக பயன்படுத்தி கொண்டுள்ளது என்று சொல்லலாம். கடைவிரிப்பின் கொள்வாரில்லை என்று சொல்வார்கள். அதுபோல தான் இங்கே காணப்படுது. அதாவது கண்ணாடி பேழைக்குள்ள முலாம் பூசப்பட்ட ரசாயனங்கள் முலாம் பூசப்பட்ட கனிகளுக்கு உள்ள மதிப்பு இதை போன்ற இயற்கை சார்ந்த கனிகளுக்கு இல்லை. இன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னா பனைமரம் என்பது மனிதனுக்கு மனிதனிடமிருந்து தப்பித்து வாழ்ந்தால் மட்டுமே அது தன் இனத்தை பெருக்கவும் தன் கனிகளை மக்களுக்காக வழங்கவும் உயிர்களுக்காக வழங்கவும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னா பனைமரம் மக்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருந்தது. கல்லுக்காகவும் பதநீருக்காகவும் மற்றும் அந்த வீடுகள் கூரை வேய்வதற்காகவும் பயன்படுவதாக இருந்தது. இன்றைய சூழலில் அது மக்களுக்கு அது நவீன வீடுகள் வந்ததனால் இதன் பயன்கள் அற்று போய்விட்டது. பனைமரத்தில் எண்ணற்ற வருமானங்கள், எண்ணற்ற பலன்கள், எண்ணற்ற தொழில் வாய்ப்புகள் உள்ளது என்று அரசியல் தலைவர்கள் மேடைதோறும் முழங்கி வந்தாலும் மக்கள் இன்று திரும்பி பார்ப்பதாக தெரியவில்லை. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பனம் கொட்டைகளை பார்த்திங்கன்னா அங்கங்கே நம்ம விற்பனைக்காக அந்த பனம் கிழங்கு அதுக்காக விற்பனைக்காக வியாபாரிகள் வந்து பதியம் போட்டு பார்க்க முடியுது. அதை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் நீங்கள் பனம் பூ என்று சொல்வார்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூன்று கொட்டைகள் இருக்காது, சிறுகனி. இதில் இரண்டு கொட்டைகள் தான் உள்ளும். நாங்கள் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இது இந்த பனம் பழங்களை இப்போ பறித்து கீழே இருப்பதை எடுத்து நம்ம சாப்பிடும்போது அதிலே நம்ம நாலைந்து பேர் நம்ம சென்று விட்டால் அது அவங்களுக்குள்ள போட்டி வந்துவிடும். நீங்கள் பார்க்குறது பனம்பூ. இந்த பனம்பூக்களைத்தான் கார்த்திகை மாதங்களில் கார்த்திகை அந்த கறிக்கொட்டையோடு சேர்த்து இது கார்த்திகை இந்த துணிகளில் சுற்றி மூன்று குச்சிகளுக்கு இடையில் வைத்து நம்ம அதை விளையாடுவது வழக்கம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கொட்டைகள் தான் இருக்கும். சிறுக்கனி. அது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான் அந்த பனம் பழம்.
பார்த்திங்கன்னா இது சாதாரணமாக சாலை ஓரங்களில் தான் அந்த மரத்தை எடுத்தோம். நம்ம பக்கத்தில் இருக்க ஆட்டுக்காரங்க நம்மளை வெறுக்கி வெறுக்கி பார்க்குறாங்க. அதாவது இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை சார்ந்த கனிகளை நம்ம நம்மளுடைய ஏளனமாகத்தான் பார்க்கிறார்கள். ஏன்னா முலாம் பூசப்பட்ட கனிகள் கண்ணாடி பேழைக்குள்ளே உள்ளதுதான் பெருமையாக நினைக்கிறார்கள். அதில் எத்தனை விதமான ஆபத்துகள் உள்ளது என்று யாருக்கு தெரியும்? தெரிந்தாலுமே அதைத்தான் பயன்படுத்துகிறார்கள். பாருங்கள், எவ்வளோ கனிகள் வீணாக கிடைக்கிறது. ஆனால் இது அவ்வளவும் நம்ம வண்டுகள், பூச்சிகள் இது போன்ற உயிரினங்கள் தன் பசிக்காக பயன்படுத்தி கொள்கின்றன. ஒரு வண்டுகள் பூச்சிகளுக்கு கூட தெரிய தெரிகிறது கூட மனிதனுக்கு தெரியவில்லை என்று சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், எல்லாம் பூச்சி அரிச்சிருக்கும். இது வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு விழுந்த கனியாகும். அதனால தான் அதெல்லாம் வெயிலின் தாக்கத்தால் வெடித்து காணப்படுகிறது. முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இப்போ வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக, அதாவது முதன்மையாக இருந்தது என்று சொல்லலாம், மாற்று என்று சொல்ல முதன்மையாக இருந்தது என்று சொல்லலாம். அன்று ஒரு கொத்தமல்லி காப்பி இது போன்ற தலைவலி உடல் வலிக்கு இப்போ காஃபிகள் கொத்தமல்லி காப்பி பயன்படுத்தும் பொழுது போடும் பொழுது பார்த்திங்கன்னா பனங்கருப்பட்டியை தான் பயன்படுத்துவார்கள். இன்று நாகரிக மோகத்தின் காரணமாக நாட்டு சர்க்கரைகளை பயன்படுத்தி பயன்படுத்துவதை விட வெள்ளை சர்க்கரை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா பனங்கருப்பட்டி நாட்டு சர்க்கரையை விட பனங்கருப்பட்டி நல்லது. ஆனால் நாட்டு சர்க்கரையை கூட அதிகமாக பயன்படுத்த நீங்கள் விளம்பரங்கள் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை பற்றி விளம்பரங்கள் அதிகமாக வந்து கொண்டிருந்தாலும் அதிலேயுமே கலப்படமாகத்தான் உள்ளது. பனை மரங்கள் அற்றுப்போய் கொண்டிருக்கிற இந்த சூழலில் பனங்கருப்பட்டி என்பது நமக்கு விலை அதிகமாகத்தான் கிடைக்கிறது. பார்த்திங்கன்னா இந்த பனங்கொட்டைகளை பார்த்திங்கன்னா இந்த பனங்கிழங்குகளுக்காக பதியம் போட்டிருக்கிறார் ஒரு வியாபாரி. பாருங்கள், விசாரித்த பொழுது இது பனங்கிழங்கு, அதுக்காக நம்ம இதை பதியம் போட்டிருக்கோம் அப்படி மாரி அவர்கள் கூறினார்கள். ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் பனைமரங்கள் இருந்தாலும் இன்றைய சூழலில் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு விழிப்புணர்வு வருவதனால் மக்கள், விவசாயிகள் ஒன்று இரண்டு மரணங்களை வைத்துள்ளனர். நன்றி நன்றி.